அனைவரையும் Om Saravanabhava Om YouTube channel சார்பாக அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவில் நாம் காண இருப்பது ஒரு அற்புதமான Thirupugazh. Thirupugazh என்றாலே அமிர்தம், அதற்கு ஈடு இணை எதுவுமே இல்லை என்று சொல்லலாம். ஒவ்வொரு முறை Thirupugazh கேட்கும்போது நமது காதுகளில் தேன் வந்து பாயும். அதன் பொருள் சுவையும் அருள் சுவையும் bakthi சுவையும் நிறைந்ததுதான் ஒவ்வொரு பாடலுமே. அருணகிரிநாதர் எண்ணற்ற 10,000 பாடல்களுக்குமே நமக்கு கொடுத்தார். நமக்கு எஞ்சியுள்ளது 1000 சொச்சம் Thirupugazh paadalgal. அதிலும் நாம் இப்பொழுது காண இருப்பது ஒரு அற்புதமான Thirupugazh. அதுவும் இலங்கையில் உள்ள கதிர்காம பெருமாள், கதிர்காமத்துறை பெருமாளை பற்றிய ஒரு Thirupugazh. உங்களுக்கே தெரியும், Kathirkamam என்பது மிகவும் பழமை வாய்ந்த புகழ்பெற்ற ஒரு murugan ஸ்தலம். அத்தகைய தலத்தின் மீது அருணகிரிநாதர் பாடிய பாடல் தான் இது. இந்த வாருங்கள் அன்பர்களே, அத்தகைய பெருமை மிக்க கதிர்காமத்துறை பாடலை பாடலாம். இந்த பாடலின் சிறப்பு என்ன என்றால், இந்த பாடலை பாடினால் செல்வ வளம் உங்களுக்கு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும், செல்வ வளம் பெருகும், உங்களின் வறுமை கட்டாயம் நீங்கும் என்பது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. வாருங்கள், இந்த பாடலை பார்க்கலாம் நண்பர்களே. இதனுடைய பொருளும் நான் இந்த பாடலின் இறுதியில் கொடுத்துள்ளேன். எனவே இந்த பாடலை முழுமையாக கேளுங்கள். இந்த வீடியோ பதிவை முழுமையாக ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். அப்பொழுதுதான் அதனுடைய பொருளும் உங்களுக்கு சேர்ந்து கிடைக்கும். நான் எப்பொழுதும் சொல்வது போல் பொருள் உணர்ந்து படியுங்கள். அதுவே நமக்கு மோட்சத்தையும் தரும், நமக்கு ஆழ்ந்த அனுபவத்தையும் அறிவையும் தரும் என்பது ஐயமில்லை. திருமகள் உலாவும் இருபுயமுராரி திருமருகநாம பெருமாள்கான். திருமகள் உலாவும் இருபுயமுராரி திருமருகநாம பெருமாள்கான். ஜெகதலமும் வானும் மிகுதி பெரும் பாடல் தெரிதரு குமார பெருமாள்கான். ஜெகதலமும் வானும் மிகுதி பெரு பாடல் தெரிதரு குமார பெருமாள்கான். மருவும் அடியார்கள் மனதில் விளையாடும் மரகத மயூர பெருமாள்கான். மருவும் அடியார்கள் மனதில் விளையாடும் மரகத மயூர பெருமாள்கான். மணிதரளம் வீசி அணியருவி சூழ மருவு கதிர்காம பெருமாள்கான்.
மணிதரளம் வீசி அணியருவி சூழ மருவு கதிர்காம பெருமாள்கான் அருவரைகள் நீறு பட அசுரர் மாள அமர் பொருத வீர பெருமாள்கான் அருவரைகள் நீறு பட அசுரர் மாள அமரர் பொருத வீர பெருமாள்கான் அரவு பிறை வாரி விரவு சடை வேணி அமலர் குருநாத பெருமாள்கான் அரவு பிறை வாரி விரவு சடை வேணி அமலர் குருநாத பெருமாள்கான் இருவினை இலாத தருவினை விடாத இமையவர் குலேச பெருமாள்கான் இருவினை இலாத தருவினை விடாத இமையவர் குலேச பெருமாள்கான் இலகு சிலை வேடர் கொடியின் அதிபார இருதன வினோத பெருமாளே இலகு சிலை வேடர் கொடியின் அதிபார இருதன வினோத பெருமாளே Thirumagal உலாவும் இருபுயமுராரி திருமருகநாம பெருமாள்கான் ஜெகதலமும் வானும் மிகுதி பெறும் பாடல் தெரிதரு குமார பெருமாள்கான். வாருங்கள் அன்பர்களே, இப்பொழுது இந்த பாடலின் பொருளை பார்க்கலாம். முதலில் திருமகள் உலாவும் இருபய முராரி திருமருக நாம பெருமாள்கான். அதாவது லக்ஷ்மி தேவி விளையாடும் இரண்டு புயங்களும் உடைய திருமாலின் அழகிய மருமகன் ஆகிய அழகிய மருமகன் என்ற பெருமையையும் கொண்ட திருநாமத்தை கொண்ட பெருமான் நீதானப்பா முருகா என்று கூறுகிறார். மேலும் ஜெகதலமும் வானும் மிகுதி பெரு பாடல், மண்ணுலகிலும் விண்ணுலகிலும் மிகவும் போற்றி புகழும் தேவார பாடல்களை தெரிதரு குமார பெருமாள்கான், அத்தகைய பாடல்களை அளித்தருளிய ஞானசம்பந்த குமார பெருமான் நீதான். அருணகிரிநாதை பொறுத்தவரை அவர் ஞானசம்பந்தரை முருகராகவே பார்க்கிறார். உங்களுக்கே தெரியும், அருணகிரிநாதர் ஞானசம்பந்தரின் தீவிர ரசிகர், பக்தர் என்றே சொல்லலாம். அதனால்தான் ஞானசம்பந்தர் பெருமாள் திரு தேவாரம் பாடியதை போன்று முருகப்பெருமான் மீது பாட வேண்டும் என்று Thirupugazh ஐ அருணகிரிநாதர் பாடினார். அருணகிரிநாதர் என்ன சொல்கிறார் என்றால், சிவபெருமானே தான் சிவபெருமானுடைய குழந்தை முருகனே தான் ஞானசம்பந்தராக பிறந்தார் என்று அவர் கூறுகிறார். மேலும் மருவும் அடியார்கள் மனதில் விளையாடும் மரகத மயூர பெருமாள்கான், அதாவது வணங்கும் அடியவர்களின் மனதில் விளையாடும் பச்சை மயில் ஏறும் பெருமாள் நீதான் என்று கூறுகிறார். அடுத்ததாக மணிதரளம் வீசி அணியருவி சூழ, மணியையும் முத்தையும் வீசி அழகிய அருவி சூழ்ந்து மருவு கதிர்காம பெருமாள் கான், அதாவது அத்தகைய மணியையும் முத்தையும் வீசி அழகிய அருவி சூழ்ந்து இருக்கக்கூடிய கதிர்காமத்தில் உறைந்திருக்கக்கூடிய பெருமாளே, முருகப்பெருமாளே என்று கூறுகிறார். மேலும் அருவரைகள் நீரு பட அசுரர் மால, அதாவது பெருமலைகள் பொடிபட அசுரர்கள் இறக்க அமர் பொருத வீர பெருமாள்கான், அத்தகைய போர் புரிந்த வீரனாகிய முருகப்பெருமானே என்று கூறுகிறார். மேலும் அரவு பிறை வாரி விரவு சடை வேணி அமலர் குருநாத பெருமாள்கான், அதாவது பாம்பு, நிலவு, கங்கை, நீர் இவை கலந்த சடையுடைய அமலர் என்று இவர் குறிப்பிடுவது சிவபெருமானை. அத்தகைய பரிசுத்தமான சிவபெருமானுக்கு குருநாதனாக விளங்கிய பெருமானே நீதான் முருகா என்று கூறுகிறார். மேலும் இருவினை இல்லாத தருவினை விடாத இமையவர், நல்வினை தீவினை என்பதே இல்லாதவர்களுக்கும் கற்பக தருவை விட்டு நீங்காதவர்களுக்குமான தேவர்களின் குலேச பெருமாள்கான், குலத்துக்கு அரசின் தேவேந்திரனுக்கும் பெருமான் நீதான். அதாவது தேவர்களுக்கெல்லாம் தேவனாகிய தேவர்களுக்கெல்லாம் தலைவனாகிய இந்திரனுக்குமே பெருமானாகிய நீதான் என்று கூறுகிறார். மேலும் இலகு சிலை வேடர் கொடியின் அதிபார இருதன வினோத பெருமாளே, அதாவது வில்லேந்திய வேடர் குலத்தில் பிறந்த வள்ளி அம்மையாரின் அதிக பாரமான இரு மார்பிலும் கழிக்கும் பெருமாளே என்று கூறுகிறார். ஸோ இது ஒரு அற்புதமான புகழ்பெற்ற ஒரு Thirupugazh. இந்த திருப்புகழை அனைவரும் பாடி கேட்டு மகிழ்ந்து முருகரின் திருவருளை கட்டாயம் பெறுங்கள். இது உங்களுக்கு நீடித்த செல்வத்தையும் சகல சௌபாகியத்தையும் அளிக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. என்னுடைய சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம். ஓம் சௌம்.